உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
மேகேதாட்டு அணை தொடர்பாக கர்நாடக அரசுடன் பேசுவது தற்கொலைக்கு சமம் என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மேகேதாட்டு அணை பிரச்சினை தொடர்பாக தமிழ்நாடு அரசிடம் பேசிக் கொள்ளுமாறு தன்னை சந்தித்த கர்நாடக துணை முதலமைச்சர் DK சிவகுமாரிடம் பிரதமர் மோடி கூறியிருந்தார். ஆனால் தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கர்நாடக அரசு தயாராக இல்லை என்று சிவகுமார் தெரிவித்துவிட்டார். இந்த நிலையில் காட்பாடி அரசு நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், ஏற்கனவே 38 முறை பேசியும் சுமூக தீர்வு ஏற்படவில்லை என்பதால் தான் காவிரி பிரச்சினை நடுவர் மன்றத்துக்கு சென்றது. இதற்கு முன்னர் பிரதமராக இருந்த தேவகவுடா முன்னிலையில் இரு மாநில அரசுகளும் நடத்திய பேச்சுவார்த்தையின் போதும் சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தையால் இந்த பிரச்சினை தீராது என்பதனால் முடிவை மத்திய அரசுக்கு அனுப்பினோம். அதன் பின்னே VP Singh நடுவர் மன்றம் அமைப்பதாக உறுதியளித்தார். இப்போது தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தினால் கர்நாடக அரசு ஒத்துழைக்காது. இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றால் 2 வருடங்களுக்கு காலதாமதமாகும். அப்போது கர்நாடக அரசு பேச்சுவார்த்தையில் தீர்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லும். அப்போது அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் முடித்து அனுப்பிவிடும். பின்பு பேச்சுவார்த்தை நடத்த கர்நாடக அரசு அழைக்காது. ஆகவே பிரதமர் மோடி 2 மாநில அரசுகளும் மேகேதாட்டு அணை விவகாரத்தை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள சொல்வது தற்கொலைக்கு சமம் என்று அவர் தெரிவித்தார்.